அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூச திருவிழா அப்படின்னு சொன்னாவே முதல்ல நமக்கு ஞாபகம் வருது முருகப்பெருமானுடைய மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் தான். இங்கு ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய முக்கியமான திருவிழாக்களில் இந்த தைப்பூச திருவிழாவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே அறுபடை வீடுகள்லையும் தைப்பூச திருவிழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அப்படியான இந்த தைப்பூசம் இந்த 2024ஆம் ஆண்டுக்கான தைப்பூச திருவிழா தொடங்கியிருக்கு. குறிப்பிட்டு ஜனவரி மாதம் 19ஆம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கி இருக்கக்கூடிய இந்த தைப்பூசத்தை பற்றியும், மேலும் தைப்பூசத்தில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நாம் நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும், பழனி ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக மட்டும் இல்லாமல் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை ஒரிஜினலாக வாங்கி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரும் மாற்றம் வரும். உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பழனி கோவிலில் தைப்பூச திருவிழா 19ஆம் தேதி காலை பெரிய நாயகி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்தோடு தொடங்க இருக்கு. முருகப்பெருமானுடைய மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் கொண்டாடப்படக்கூடிய முக்கிய திருவிழாக்களில் ஒன்று தான் இந்த தைப்பூச திருவிழாவும். இந்த திருவிழாவிற்கு காரைக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல், மதுரை, தேனி, விருதுநகர், திருப்பூர், கோவை உள்ளிட்ட தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருவாங்க. பொதுவாகவே முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது அழகு குத்துதலும் பாத யாத்திரையாக வருதல், பால் குடம் எடுத்தல் அப்படின்னு ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதில் இந்த தைப்பூச திருவிழாவில் அதிகப்படியான பக்தர்கள் பாத யாத்திரையாக வெகு தூரம் நடந்து வந்து கூட விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் பக்தர்கள் லட்சக்கணக்கில் வருவாங்க என்று எதிர்பார்க்கப்படுது. தைப்பூச திருவிழாவுக்காக கடந்த டிசம்பர் மாதத்தில் இருந்தே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக கிளம்பி விட்டார்கள் என்று தான் சொல்லணும். 10 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த திருவிழா வரக்கூடிய ஜனவரி 19ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு மேலே 8:30 மணிக்குள்ள மீன லக்னத்தில் கிழக்கு ரத வீதியில் இருக்கக்கூடிய பெரிய நாயகி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்தோட துவங்க இருக்கு. திருவிழா நடைபெறக்கூடிய இந்த 10 நாட்களும் வள்ளி தெய்வானை சமேதராய் முத்துக்குமார சுவாமி தந்த பல்லக்கு, மேலும் வெள்ளி பல்லக்கு, ஆட்டுக்கிடா, வெள்ளி காமதேனு, வெள்ளி யானை, தங்க குதிரை உள்ளிட்ட வாகனங்களில் ரத வீதிகளில் உலா வரக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். திருவிழாவினுடைய முக்கியமான நிகழ்ச்சியான திருக்கல்யாண நிகழ்ச்சி வரக்கூடிய 24ஆம் தேதி இரவு 7 மணிக்கு மேலே 8 மணிக்குள்ளே நடக்க இருக்கு. அன்று இரவு 9 மணிக்கு வெள்ளி ரதத்தில் வள்ளி தெய்வானை சமேத முத்துக்குமார சுவாமி ரத வீதிகளை உலா வரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கு. முக்கியமான நிகழ்ச்சியான தைப்பூச தேரோட்ட நிகழ்ச்சி 25ஆம் தேதி நடக்க இருக்கு. அன்று மாலை 4:30 மணிக்கு ரத வீதியில் தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெறும். 28ஆம் தேதி இரவு 7 மணிக்கு தெப்பத்தேர் உற்சவம் நடக்கும். இரவு 11 மணிக்கு கொடி இறக்கத்துடன் விழா முடிவடையும். விழாவிற்கான ஏற்பாடுகளை பழனி கோவில் தலைமை அதிகாரியால் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு என்றே சொல்லலாம். பொதுவாகவே இந்த பழனியில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு திருவிழாவுக்கும் ஏராளமான பக்தர்கள் வருவாங்க. அந்த வகையில் இந்த தைப்பூச திருவிழாவுக்கும் ஏராளமான பக்தர்கள் வர இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால் பக்தர்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய விதமாக நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. காவல்துறை அதிகாரிகள், மின் வாரிய ஊழியர்கள், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை, போக்குவரத்து காவல்துறையினர் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கு. இந்த முக்கிய நிகழ்வான 7ஆம் திருவிழா அன்று பூசம் நட்சத்திரத்தன்னைக்கு தைப்பூச திருநாளை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகை தருவாங்க. இதற்காக பக்தர்களுக்கு குடிநீர், தங்குமிடங்கள், கழிவறைகள், வாகன நிறுத்துமிடங்கள், பேருந்து வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தருவது உள்ளிட்ட முன்னேற்பாடு வசதிகள் குறித்த ஆலோசனை கூட்டம் பழனி திருக்கோவில் அதிகாரிகள் மூலமாக நடத்தப்பட்டு வருது. குறிப்பிட்டு அறுபடை வீடுகளில் 3ஆம் படை வீடான பழனி முருகன் கோவிலில் மொட்டை அடித்தல், அலகு குத்துதல், காவடி எடுத்தல் என பக்தர்கள் தங்களுடைய நேர்த்திக்கடன்களை செலுத்தி வருவாங்க. தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படக்கூடிய முருகனுக்கு அறுபடை வீடுகள் இருக்கு. அந்த அறுபடை வீடுகளில் 3ஆம் படைதான் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோவில். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பக்தர்கள் மாலை அணிந்து விரதமிருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்வாங்க. வரக்கூடிய இந்த ஜனவரி 19ஆம் தேதி திருவிழாவை முன்னிட்டு, அதாவது தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம் துவங்க இருக்கக்கூடிய நிலையில் நிறைய பக்தர்கள் இதற்காக தயாராகி கொண்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
நீங்கள் பழனி கோவிலுக்கு சென்ற அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். குறிப்பிட்டு முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் எந்தெந்த படை வீடுகளுக்கு நீங்கள் சென்றிருக்கீங்க, அதே போல் எந்த படை வீடுக்கு இன்னும் நீங்கள் சென்று வரலை அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இந்த தைப்பூச திருவிழாவினுடைய அட்டவணையாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது 19ஆம் தேதி தொடங்கிய அந்த கொடியேற்றம் 28ஆம் தேதியோடு நிறைவு பெறுகிறது திருவிழா. திருவிழா நடைபெறக்கூடிய இடமாக அருள்மிகு பெரிய நாயகி அம்மன் திருக்கோவில். அதே போல் கொடியேற்றம் 19/1/2024 காலை 7:30 மணிக்கு மேலே 8:30 மணிக்குள்ள. திருக்கல்யாணம் 24/1/2024 இரவு 7 மணிக்கு மேலே 8 மணிக்கு உள்ள. அதே போல் வெள்ளி ரதம் 24/1/2024 இரவு 9 மணிக்கு மேலே. தைப்பூசம் 25/1/2024 அன்று தைப்பூசம். திருத்தேரோட்டம் 25/1/2024 அன்று மாலை 4:30 மணிக்கு மேல். தெப்பத்தேர் 28/1/2024 இரவு 7 மணிக்கு மேல். இப்படி இந்த திருவிழா நடக்க இருக்கக்கூடிய நிலையில் திருக்கோவில் பழக்க வழக்கங்களின்படி 25/1/2024 தைப்பூச திருவிழா நடைபெறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இந்த தைப்பூச திருவிழாவில் கலந்து கொள்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய இந்த பழனி முருகன் கோவிலுக்கு நீங்கள் சென்ற அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாகவே முருகப்பெருமானை வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து விதமான தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எப்படிப்பட்ட நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபடும்போது கண்டிப்பாக அவை அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிடுங்க. அதை உங்களுக்கும் நீங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கும் நிறைவேறும் என்றே சொல்லலாம். பொதுவாகவே தைப்பூசம் அப்படின்னா என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். தைப்பூச சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது
குளிர்கால கதிர் திருப்பத்துக்கும் மகர சங்கராந்திக்கும் அடுத்ததாக வரக்கூடிய முதல் பௌர்ணமி நாள் தான் தைப்பூசம் அப்படின்னு அழைக்கிறோம். நாட்டின் தென்பகுதியில் இது தன்ய பௌர்ணமி, அதாவது நிறைவடைதலின் பௌர்ணமி என்று அறியப்படுது. சூரியனோடு தொடர்பிருக்கக்கூடிய பூமியின் நிலைப்பாட்டின் காரணமாக பல விதங்களிலும் அது வருடத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக கருதப்படுது. இயன்ற அளவுக்கு சிறப்பாக வாழ்க்கையை மேம்படுத்த விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் அதிகபட்ச பலனை அடைவாங்க. பன்னெடுங்காலமாக பொருள் உலகிலும் உணர்ச்சி நிலையிலும் ஆன்மீக நிலையிலும் வெற்றி பெறக்கூடிய அவர்களுடைய கருவிகளை கூர்த்திட்டுவதற்கான ஒரு நாளாக கூட தைப்பூசத்தை கண்டறிந்திருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தைப்பூச திருவிழாவினுடைய புராண கதை என்று பார்க்கும்போது அது மிகவும் நெடும் கதையாக இருக்கும். இது பற்றி நாம் மற்றும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நாம் பார்த்த வரைக்கும் தைப்பூச திருவிழாவினுடைய தொடக்கத்தை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.